அடுத்து இலக்கண போலி என்பது என்னன்னு பார்ப்போம். இப்போது நம்ம எப்பயுமே இந்த கடைக்கண் அப்படின்னு சொல்கிறோம். கண்ணின் கடைக்கண் காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஒரு கடகம் என்று பாரதிதாசன் சொல்வார் இல்லையா? கடைக்கண் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கான உண்மையான அர்த்தம் என்ன? கண்ணினுடைய இறுதின்னு தான் அர்த்தம். இப்போ கண்ணின் கடை என்பது தான் நம்ம கடையை வந்து முன்னாடி வச்சு கண்ணை பின்னாடி வச்சு கடைக்கன்னு சொல்கிறோம், மரபு வழியாக சொல்கிறோம். கால்வாய் அப்படிங்கிறது தான் வாய்க்கால்னு சொல்கிறோம். தசை என்பது தான் சதைன்னு சொல்கிறோம். இப்படி மரபு வழியாக சில சொற்களை வந்து முன்னும் பின்னாக மாற்றி சொல்வதற்கு தான் இலக்கண போலி அப்படின்னு பேர். முன்பின்னாக வந்து இலக்கண போலின்னு பேர். சேரிபுரம் என்பது தான் புறஞ்சேரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் சிலப்பதிகாரத்தில். அப்போது ஒரு வார்த்தையினுடைய முன் பின்னாகவும் பின் முன்னாகவும் வருவது இலக்கண போலி அப்படின்னு பேர். மரபுச்சொல்னு என்னென்னு கேட்டால், சில நேரங்களில் வந்து ஒரு சொல் வந்து வழக்கத்தில் சிதைஞ்சு போகிறதும் திரிஞ்சு போகிறதுக்கும் அதை ஒட்டி மருவி வருவதான் மருவுச்சொல் அப்படின்னு பேர். மருவி வருதல். ஒரு சொல் வந்து வழக்கத்தில் சிதைந்தும் திரிந்தும் மருவி வருவது தான் மருவுச்சொல்னு பேர். இப்போ கும்பகோணத்தை குடந்தை அப்படின்னு சொல்கிறோம், நாகப்பட்டினத்தை நாகைன்னு சொல்கிறோம், காஞ்சிபுரத்தை காஞ்சின்னு சொல்கிறோம். இதெல்லாம் வழக்கத்தில் நம்ம ஏற்றுக்கிறோம் இல்லையா? அதுதான் மருவுச்சொல் அப்படின்னு பேர். அப்போ ஒரு சொல் வந்து வழக்கத்தில் தான் சிதைந்தோ திரிந்தோ குறுகி ஒலிப்பது தான் நம்ம மருவுச்சொல் அப்படின்னு பேர். முன்னாடி இருக்கக்கூடிய வார்த்தை பின்னாடியாகவும் பின்னாடி இருக்கக்கூடிய வார்த்தை முன்னாடியாக வந்தால் அது முன்பின்னாக வந்து இலக்கண போலின்னு பேர். நன்றி, வணக்கம்.